Welcome to my channel. This video sponsored by School of Business Organization. School of Business Organization இது work from home ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இது வந்து 100% ஜென்யூன் அண்ட் ட்ரஸ்டடான ஒரு ஜாப்பு. ஸோ இந்த ஒர்க்கை வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க, so means house wife, job தேடிட்டு இருக்கிறவங்க, ஜாப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க டெய்லி ஒரு 1 hour time spend பண்ணால் போதுமானது. இந்த ஜாபை வந்து நம்மளால் எடுத்து பண்ண முடியும். ஸோ இதனுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், ஸோ இந்த ஜாப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும், டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த WhatsApp நம்பருக்கு கண்டிப்பாக டெக்ஸ்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இளைஞர்களுக்கு தொப்பை வருது. தரையில அமர்ந்து சாப்பிடுங்க, தலை குனிஞ்சு சாப்பிடுங்க. உணவுக்கு அது மரியாதை கொடுக்குறீங்க அர்த்தம். இப்ப யாருமே நிமிந்துக்கிட்டு சாப்பிட்றோம், உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றோம், அந்த மாதிரி சாப்பாடே சாப்பிடக்கூடாது. ஒரு உணவு சாப்பிட்றோம், நீங்க தலை குனிஞ்சு தான் சாப்பிடணும். உங்க உணவுக்கும் கண்ணுக்கும் பார்வைக்கும் பக்கமா நெருக்கமா இருக்கணும். நீங்க போய் போனை பேசிக்கிட்டே சாப்பிட்டீங்கன்னா எந்த உடம்பும் சத்தா கொடுக்காது. அந்த காலத்து கல்யாணத்துல பாத்தீங்கன்னா பந்தி பாயின்னு ஒண்ணு போடுவாங்க. பந்தி பாய் உட்காந்தா தரையில தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. பரிமாறும் போது குனிஞ்சு தான் பரிமாறணும். அப்ப பரிமாறணும் குனிஞ்சு பறிஞ்சா தொப்பை கிடையாது. சாப்பிட்டோம்னு குனிஞ்சு சாப்பிட்டா தொப்பை கிடையாது. இது இன்னும் பழைய காலத்துக்கு போனீங்கன்னா பழைய எம்ஜிஆர் படத்தெல்லாம் பாருங்க, பழக மேல உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்போ உங்க ஒசர டிஸ்டன்ஸ் சாப்பிட்டு குமிஞ்சு சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா இன்னும் இறப்பு உள்ளுக்குள்ள போயிடும். என்னைக்கு சேர் வந்துச்சோ அன்னைக்கே தொப்பை வர ஆரம்பிச்சு. விதிமுறைகளை வச்சுதான் நம்ம உணவு முறை கலாச்சாரத்தை கொண்டு வந்தான். உலகத்துக்கே ஆரோக்கியத்தை கத்துக் கொடுத்தவன் தமிழை உலகத்துக்கே இப்படி நோயாளி ஆகிட்டு. ஒரு வகை பசியும் ஓவா பிணியும் செருக்கொள் ஏவது சேராது இயல்வது நாடுனாரு. யாருக்கெல்லாம் ஒரு பசியும் நோய் இல்லாத நாடு அதுதான் நல்ல நாடுனாங்க. அது அப்படிதான் இருந்துச்சு தமிழ்நாடு. எல்லாமே மாறிடுச்சு.
நிறைய பேர் சொல்லும்போது நொறுங்க தின்றால் 100 வயசு அப்படின்னு, என்ன வேணா சாப்பிடுங்க, ஆனா நொறுங்க சாப்பிடுங்க.
அதுக்கு அந்த வார்த்தையே தப்புங்க. நொறுங்குனா பல்லுல நல்லா நொறுக்கி அரைச்சி சாப்பிடணும். சாப்பிட்ற உணவு வந்து கூழாக்கிடணும். எவ்வளவு ஹெவி உணவு வந்து உடம்புல பல்லுல கூழாக்கி அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ள தரணும். அது வேறு தான் நொறுங்க தின்னா நூறாயிசை ஒழிய நொறுங்க திங்கிறது அந்த நொறுங்கு வேற, இந்த நொறுங்கு வேற.
நிறைவா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உணவு மாற்றம், மருத்துவ மாற்றம், வாழ்க்கை நெறிமுறை. நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருக்குன்னு, எத்தனை மணிக்கு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு தூங்கணுங்கிற ஒரு லிஸ்ட் இருக்கு. இந்த லிஸ்ட்டை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ மருத்துவமே தேவையில்லை. நீங்க உங்களை தேடி ஆரோக்கியம் வரும், உங்களை தேடி இறைவன் வந்துருவாரு. அப்ப இந்த வாழ்க்கை 3 நெறிமுறைகளை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா தப்பிச்சு வெளியே வந்தாலும் உடல் உறுப்புகளை எதையும் சேதப்படுத்தணும் அவசியமே கிடையாது. எத்தனை வயசு ஆயிட்டாலும் நல்லா இருக்கும். திருமூலர்னா ஒரு பாட்டை பாடுறாரு. கூறுவேன் தேகமது என்னவென்றால் குருபரனை எலும்புதனை காலாய் நாட்டி மாறுபாடா எலும்புக்குள் துவாரமிட்டு வன்மையுடன் நரம்பினால் ஒழித்து கட்டி தேறுதலாய் ரத்தமதை உள்ளே ஊற்றி தேற்றமுடன் அதன் மேலே தோலை மூடி ஆறுதலாய் வாயுதனை உள்ளடக்கி அப்பனே தேகமன கூர்ந்தாச்சேனர். கேடே எடுக்கல. அந்த காலத்துல எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க? உங்களுக்கு எத்தனை நாடி நரம்பு இருக்கு, எங்க ரத்த ஊட்டம் எப்படி ஊட்டுறாரு, எப்படி செஞ்சாங்க, அத்தனை டீட்டெயில்ஸ் இருக்கு.
இப்போ சில பொருட்களுக்கு வந்து தமிழ்ல பெயர் கொடுக்கும் போதே அதனுடைய மருத்துவ குணத்தை மையப்படுத்தி கொடுக்குறாங்க. சீரகம்னா அகத்தை சீர் செய்யக்கூடியது சீரகம். அந்த மாதிரி என்ன பெயர்கள்லாம் உண்டுங்க, என்ன மருத்துவ குணங்கள் அப்படின்றதெல்லாம்?
அதான் வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கா சுமந்திருப்பார் இச்சரிக்கை, மங்கா ஜீரகத்தின் தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரேனார். சீரான அகத்தை வந்து சீரகம் சேர்ந்துக்கிறீங்க. பெரும் காயம்னா இந்த உடம்பு தான் காயம். இந்த பெரும் காயத்தை நீ எப்படி காப்பாத்த போறேங்கிறாரு. ஜீரகம் சாப்பிட்டா சீரான அகம் கிடைச்சா அந்த உடம்பு நல்லாவே இருக்கும். தேடேன் பெரும் காயம், அதுதான் முருகப்பெருமான ஏரகத்து செட்டியாரேனாங்க. பாடலாம் நிறைய மூலிகை பத்தி நிறைய பாடலாம் எழுதி வச்சிருக்கிறாங்க.
இப்போ நிறைய பேர் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா ஒரு மருத்துவரை பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது எப்படி இதை பழக்கப்படுத்திக்கலாங்க ஐயா? முதல் நாள் நான் வந்து காலையில ஒரு நாள் நெல்லிக்காய் சாப்பிட்றேன், இன்னொரு நாள் நான் கொய்யா பழம் சாப்பிட்றேன், வாழைப்பழம் சாப்பிட்றேன், இப்படி பகுப்பு பண்ணிக்கலாமா? இல்ல காலையில நெல்லிக்காய் சாப்பிடு, மத்தியானம் வாழைப்பழம் சாப்பிடு, அப்படி எடுத்துக்கலாம் எப்படி? ஏன்னா இந்த சார்ட் நிறைய
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இதுல பாகுபாடே கிடையாது. நல்ல உணவுக்கு பாகுபாடு நேரங்காலம் கிடையாது. நடு நிசியில வாழைப்பழம் சாப்பிட்டாலும் உடம்பு ஒன்றும் பண்ணாது. சாப்பிடுங்க. நான் வந்து சீசனுக்கு தகுந்தாப்ப எது விலை குறைவா இருக்கோ அந்த பழங்களை சாப்பிடுவேன்.